T R B Compulsory Tamil Language Eligibility Test. இன்றைக்கி நாம் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் பரிபாடல் தான் பார்க்க போகிறோம். இயல் நான்கு. இந்த பரிபாடல் எழுதுனது யார் அப்படின்னா கீரந்தையார் அவர்கள். நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடல் வந்து கீரந்தையார் எழுதியது பரிபாடலில். ஸோ பரிபாடல் கீரையை பறிக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பரிபாடல் கீரந்தையார். பெருவெளியில அண்ட தோற்றத்துக்கு காரணமான கரு முதல்ல தோன்றியது. அப்புறம் வானம் அப்படின்ற அந்த முதல் பூதம், பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லுவோம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து வானம் முதல்ல தோன்றியது. அப்புறம் நெருப்பு பந்து போல இந்த பூமி உருவாகியது. பூமி குளிரும்படி மழை நிறைய பெய்தது. இந்த புவியில் உயிர் வாழ சூழல் உருவாகி உயிர்கள் தோன்றின. இதுதான் வந்து இந்த பாடல் வரியினுடைய உள்ளடக்கம். பரிபாடலில் கீரந்தையார் இதை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அண்டம் எப்படி தோன்றியது அப்படின்றத, இந்த வானம் எப்படி தோன்றியது, பூமி எப்படி தோன்றியது, உயிர்கள் எப்படி உருவாச்சு அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறாரு இந்த பரிபாடலில் கீரந்தையார். பரிபாடல் நூல் குறிப்பு பாருங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் இந்த பரிபாடல். பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நமக்கு இந்த பாடப்பகுதியில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாடலை எழுதியவர் வந்து கீரந்தையார். பரிபாடலை ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்றாங்க. இது முக்கியம், அடிக்கடி கேட்கக்கூடியது. டிஎன்பிஎஸ்சிலாம் அடிக்கடி கேட்பாங்க. இது பரிபாடல்ன்றது அப்படி ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கப்படுது. சங்க நூல்களில் பண்ணோடு, அதாவது இசையோடு பாடப்பட்ட ஒரே நூல் வந்து இந்த பரிபாடல் தான். இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க நூல்களில் பண்ணோடு, அதாவது இசையோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, பரிபாடல். உரையாசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இதில் எழுபது பாடல்கள் மொத்தம் இருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. பரிபாடலில் மொத்தம் எழுபது பாட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைச்சது இருபத்தி நாலு பாட்டு தான். நமக்கு மொத்தம் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நான்கு பரிபாடலில். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்த நம்ம தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளக்கூடிய திறன், இது எல்லாமே இந்த சங்க இலக்கியம் மூலயமா நம்ம அறிஞ்சிக்கலாம். பரிபாடல் ஒரு சங்க இலக்கிய நூல். ஸோ பரிபாடலில் புவி உருவாக்கம் தொடர்பான அறிவியல் உண்மை இருக்குது, அதை சொல்லியிருக்கிறாரு. புவியினுடைய உருவாக்கம் குறித்து இன்றைய அறிவியல் கூறுகிற அந்த கருத்தை அன்னைக்கு அந்த பழம்பாடலே இந்த பரிபாடல் நூலில் அறிஞர் பொருள் பாடல் வரிகளில் இருக்கக்கூடிய அந்த சொற்களுக்கு பொருள். விசும்பு அப்படின்னா வானம். அடிக்கடிக்க டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கொஸ்டின், விசும்புனா வானம். ஊழினா யுகம், ஊழிக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஊழிக்காலம் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊழினா யுகம், ஒரு யுகம் முடிஞ்சு அடுத்த யுகம் வந்துடும். ஊழ் அப்படின்னா முறை, ஊழ்னா முறை, அடுத்த முறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த முறை ஊழ்னா முறை. தன் பெயல் அப்படின்னா பெயல்னா மழை, தன்னுன்னா குளிர்ந்த. இந்த மூணு சுழியின் வந்தால் குளிர்ந்தன்னு அர்த்தம். தன்னுன்னா ரெண்டு சுழின்னா தன் நம்ம அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மூணு சுழின்னு குளிர்ந்த, பெயல்னா மழை. ஆர் தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆர் தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு அப்படின்னா சிறப்பு, பீடுனா சிறப்பு. ஈண்டினா செறிந்து திரண்ட, ஈண்டினா செறிந்து திரண்ட. ஏதாவது லிங்க் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. ஈண்டி ஈண்டி செறிந்து திரண்ட, இந்த திரண்ட இன்னு இன்னு மூணு சொல்லி அது லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. திரண்ட ஈண்டி இன்னு திரண்ட இன்னு, இந்த மூணு சொல்லி இன்னும் ஞாபகம் வச்சா ஞாபகம் வந்துடும்.
இலக்கண குறிப்பு பாருங்க. ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்கு தொடர், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். ஊழ் ரெண்டு முறை வருது, அடுக்கு தொடர். வளர் வானம் வினைத்தொகை, வளர் வானம், வளர்கின்ற வானம், வளரும் வானம். ஸோ அது வந்து வினைத்தொகை. செந்தீ பண்புத்தொகை, தீ வந்து செந்நிறமாக இருக்குதுன்றது பண்பு, அது ஒரு பண்புத்தொகை. வாரா, வாரானா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், நமக்கு தெரியும் ஆவில் முடியுது, அதனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பில் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்டப்பிரிவில் நம் பால்வீதி போன்று எண்ணற்ற பால்வீதிகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த எட்வின் ஹப்பில் சொல்லியிருக்காரு. வெளியே நின்று பார்த்தோம்னால், அதாவது வான்வெளியில் வெளியே நின்று பார்த்தோம்னா தூசி போல கோடிக்கணக்கான பால்வீதிகள் நம்ம கண்ணுக்கு தூசு மாதிரி தெரியும். அந்த நம்ம பால்வீதி போன்று பல பால்வீதிகள் இருக்குது அப்படின்னு நிரூபித்தவர் யாருன்னா அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பில். ஞாபகம் வச்சுக்கோங்க, அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பில். அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இதை நிரூபிச்சிருக்கிறாரு. அதாவது நம்ம பால்வீதி மாதிரி பல பால்வீதிகள் தூசு மாதிரி கோடிக்கணக்கான பால்வீதிகள் இந்த அண்டத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எட்வின் ஹப்பில் அப்படின்றவர் அமெரிக்க வானியல் வல்லுநர். அதுக்கும் முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் முன்னாடியே நம்ம மாணிக்க வாசகர் பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் திரு அண்ட பகுதின்னு ஒரு பகுதியை கொடுத்துருக்கிறாரு. திரு அண்ட பகுதி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் எழுதியிருக்கிறாரு அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு திரு அண்ட பகுதியில். ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரு அண்ட பகுதி, ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரு அண்ட பகுதி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. திருவாசகத்தினுடைய மூன்றாம் பகுதி திருவாசகம், ஞாபகம் வச்சுக்கோங்க திருவாசகம். ஸோ திருவாசகம், திரு அண்ட பகுதி. திருவாசகத்தை எழுதியவர் மாணிவாசகர், மாணிக்க வாசகர். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். ஸோ மாணிக்க வாசகருடைய திரு அண்ட பகுதியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உருண்டை வடிவம் ஒப்பற்ற வளமான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்பிடணும். அதாவது ஒன்று ஒன்று ஈர்த்துக்கும். அப்பயே ஈர்ப்பு விதியை பற்றி சொல்லியிருக்காரு. ஒன்று ஒன்று ஈர்த்துக்கும். இந்த அழகினை சொல்வது எனின் அவை நூறு கோடிக்கும் மேல் விரிந்து நின்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளி கற்றையில் தெரியும் தூசு துகள் போல அவை நுண்மையாக இருக்கின்றன. ஸோ நம்ம வீட்டுக்கு வீட்டில் வந்து கதவு ஜன்னல் திறந்து வச்சோம்னா அங்கே அப்படியே அந்த சூரிய ஒளி வரும். சூரிய வெளிச்சம் ஒளி வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அதில் தூசு அப்படி நிறைய பறக்கும். அந்த ஒளி கற்றை தூ சின்ன சின்ன தூசு மாதிரி தெரியுது இல்லைங்களா, அது வந்து அது மாதிரி இந்த அண்டத்தில் நூற்று கோடிக்கும் நூறு கோடிக்கும் மேலே நிறைய அந்த உருண்டை வடிவமாக இருக்கக்கூடிய பால்வீதி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாரு மாணிக்க வாசகர். ஸோ அந்த பாடல் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்று ஒரு கோடியின் மேற்பட்ட விரிந்தன இந்நுழை கதிரின் நுண் அணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு இருபத்தைந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினில் இருக்கக்கூடிய அந்த கொஸ்டினை படிங்க, நாலு ஆப்ஷனையும் படிங்க. படித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ சரியான விடையை அதை ஒரு பேப்பரில் ஒன்றுன்னு போட்டு எழுதிக்கோங்க. அப்புறமா இந்த ஆன்சரை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் என்ன ஆன்சரோ அந்த ஆன்சரை நீங்கள் உங்கள் நோட்டில் திரும்பவும் தப்பு போட்டு சரியான ஆன்சரை எழுதிக்கோங்க. கடைசியாக இருபத்தஞ்சுக்கு எத்தனை கொஸ்டின் ரைட்டு அப்படின்றத பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோவினுடைய முன்பகுதியை சரியாக பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா இன்னும் ஒழுங்காக பார்க்கலன்னு அர்த்தம். முடிஞ்ச பின்னாடி உங்களுடைய ஆன்சர் எத்தனை அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒன்று, பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? இது பார்த்தீங்க அப்படின்னா வானத்தையும் பேர் ஒளியையும் குறிக்குது. விசும்புன்னா வானம், இசைனா பேர் ஒளி. இரண்டு, பொருத்தமான விடை வரிசையை தேர்ந்தெடு. தன் பெயல் ஆர் தருவு பீடு ஈண்டி. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த செறிந்து திரண்டு குளிர்ந்த மலை சிறப்பு. தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மலை, தன்னுன்னா குளிர்ந்த ஏற்கனவே சொன்னோம், குளிர்ந்த மலை. ஆர் தருவு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடு அப்படின்னா சிறப்பு, ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு. இந்த இன்னுக்கு இந்த இன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். மூன்று, இதுவரைக்கும் நமக்கு கிடைத்துள்ள பரிபாடல் நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? நமக்கு கிடைச்சிருக்கிறது இருபத்தி நாலு பரிபாடல் பாடல்கள் தான் கிடைச்சிருக்குது, நமக்கு கிடைச்சிருது. நான்கு, எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. நம்ம எட்டு தொகை நூல்கள் என்னென்னு மனப்பாடம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டிங்கனாவே வந்துடும், நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஐந்து, விசும்பில் ஊழி என தொடங்கும் பரிபாடலை எழுதியவர். பார்த்தீங்கன்னா கீரந்தையார். அவர் தான் வந்து விசும்பில் ஊழி அப்படின்ற அந்த பாடலை எழுதினார். நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த பரிபாடல் பாடல் எழுதுனது கீரந்தையார், விசும்பில் ஊழி பாடல் தொடக்கம். ஆறு, பரிபாடல் டேஸ் என்னும் புகழுடையது.
பரிபாடல் பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே நமக்கு ஓங்கு பரிபாடல்ன்றது ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் எக்ஸாமுக்கு போனால் அவங்க கொடுக்குற ஆப்ஷனே வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக கொடுப்பாங்க ஆப்ஷனு. அதனால் பார்த்துக்கோங்க. ஏழு, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். பரிபாடல். சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் வந்து பரிபாடல். எட்டு, பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளவர்கள். உரை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எழுபது பாடல்கள் பரிபாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைச்சது நமக்கு கிடைச்சது எவ்வளோன்றது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இப்போ தான் ஆன்சர் பண்ணணும் நம்ம. ஒன்பது, எட்வின் ஹப்பில் என்பவர் அவர் ஒரு அமெரிக்க வானியல் அறிஞர். எட்வின் ஹப்பிள்ன்றவர் அமெரிக்க வானியல் அறிஞர். பத்து, எட்வின் ஹப்பிள் டேஸில் நம் பால்வீதி போன்று எண்ணற்ற பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். அதாவது வருஷம் கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எட்வின் ஹப்பிள்ன்றவர் இந்த பால்வீதி போன்று எண்ணற்ற பால்வீதிகள் இருக்குதுன்னு நிரூபித்தார். பொறுத்துக, இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஊழ் ஊழ் வளர்வானம் செந்தி வாரா. வலது பக்கம் ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் பண்புத்தொகை வினைத்தொகை அடுக்குத்தொடர். பார்த்தீங்க அப்படின்னா ஊழ் ஊழ் அப்படின்னா அடுக்குத்தொடர், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம் அடுக்குத்தொடர். வளர் வானம் வளரும் வானம் வளர்கின்ற வானம், ஸோ வினைத்தொகை. செந்தி செந்தி அப்படின்னா செம்மையான தீ, ஸோ பண்பு, அதனுடைய பண்பு. வாரா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். பன்னிரெண்டு, கிளர்ந்த எனும் சொல்லை பிரிக்கும் முறை. கிளர்ந்த அப்படின்றத பார்த்தீங்கன்னா கிளர் கூட்டல் இத்து, அதாவது இந்து ப்ளஸ்ஸு இத்து கூட்டல் ஆண் பிரிக்கலாம். கிளர் இந்து வந்து என்ன மாதிரி இருக்குது, இந்து தான் இங்கே இத்து இந்தா மாதிரி இருக்குது. அப்புறம் தூ வந்து இத்து கூட்டல் ஆ, ஆக்சுவலாக இத்து கூட்டல் ஊ, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிரிக்கலாம். இது வந்து பிரித்தெழுதுக கிடையாது, இது வந்து பகுபத உறுப்பிலக்கணம் பகாபத உறுப்பிலக்கணம். அது அது நம்ம பார்க்கலாம், போர்டில் நான் உங்களுக்கு நடத்துகிறேன்.
பதிமூன்று, முதல் பூதம் எனப்படுவது. முதல்ல பார்த்தீங்கன்னா வானம் தான் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வானம் தான் முதல் பூதம். நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படி ஞாபகம் வச்சுட்டு நிலம் அப்படின்னு போட்டுறாதீங்க. இவர் இந்த பாடலில் வானம் ஃபர்ஸ்ட் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பதினான்கு, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியும் என்று குறிப்பிடும் நூல். அது பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் சொல்லியிருக்காங்க. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, அந்த பாடல் வரியெல்லாம் திருவாசகத்தில் தான் இருக்குது. ஸோ மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகம். பதினைந்து, பரிபாடலில் புவிக்கு கூறப்பட்ட ஓமை. பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு பந்து மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இந்த பரிபாடலில் சொல்லியிருக்கிறார். பூமி வந்து ஒரு நெருப்பு பந்து. பதினாறு, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் அமைந்துள்ள பெரும்பான்மை நயம். பார்த்தீங்கன்னா மோனை என்ன அப்படின்னா விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல. இங்க பாருங்க, ஊ ஊ ஊ இருக்குங்களா? ஸோ ஒரு பாடல் வரி அல்லது சீர்தோறும் அசைதோறும் அந்த மாதிரி முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. ஸோ ஊ ஊ ஊ முதல் எழுத்து அது மோனை. பதினேழு, நெருப்பு பந்தாய் வந்து குளிர்ந்தது எது? பூமி தான் பார்த்தீங்கன்னா நெருப்பு பந்தாய் வந்து குளிர்ந்தது. ஸோ பூமி ஆன்சர். பதினெட்டு, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் விசும்பு என்னும் சொல்லின் பொருள். ஸோ விசும்புன்னா வானம், பலமுறை சொல்லியாச்சு. விசும்புன்னா வானம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. விசும்புன்னா வானம். வி வியை வந்து இந்த இதை கட் பண்ணிட்டா வா வா வானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பது, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல இவ்வடியில் ஊழ் என்னும் சொல்லின் பொருள். ஊழ் அப்படின்னா முறை, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஊழி அப்படின்னா யுகம், ஊழ் அப்படின்னா முறை, ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஊழ்னா முறை. இருபது, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் திரு அண்ட பகுதி பற்றி கூறியவர்.
திரு அண்டப்பகுதி, திருவாசகம், மாணிக்க வாசகர். இருபத்தி ஒன்று தன் பெயல் தலைய ஊழியும் இதில் குளிர்ந்த மலை என்னும் பொருள் தரும் சொல். குளிர்ந்த மலை. பாருங்க, தன்னுன்னா குளிர்ந்த, மூணு சொல்லின் தன்னா குளிர்ந்த, பெயல்னா மலை, தன் பெயல், அதான் குளிர்ந்த மலை. இருபத்தி ரெண்டு சங்க நூல்கள் பண்ணோடு, அதாவது இசையோடு பாடப்பட்ட நூல் எது? பரிபாடல். பரிபாடல் தான் இசையோடு பாடப்பட்ட நூல். இருபத்தி மூணு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த பாடல் வரி வந்து பரிபாடல் தான், அது நமக்கு தெரியும். ஏன்னா பரிபாடல் பற்றி நம்ம பார்க்கறதுனால நமக்கு தெரியும். எக்ஸாமுக்கு போனால் இந்த பாடல் வரி எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாது. அதனால் இது ஏதாவது ஒரு லைனை லிங்க் வச்சுக்கோங்க. ஈண்டி ஈண்டி அது பரிபாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு லைனை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு எழுத்து எடுத்துக்கோங்க. இது வந்தால் பரிபாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு லிங்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஞாபகத்துக்கு வரவே வராது. லிங்க் பண்ணி படித்தா மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ இருநிலத்து ஊழியும், ஊழி ஊழி பற்றி சொல்லுது, ஊழி காலம் பற்றி சொல்லுது அப்படின்னா நம்ம ஊழி காலத்தை பற்றி படித்தது எதில்? பரிபாடலை தான் படிச்சிருக்கிறோம். ஸோ பரிபாடல் ஆன்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு பால்வீதிகள் கண்டுபிடிப்பில் எட்வின் ஹாப்பிற்கு முன்னோடி யார்? எட்வின் ஹாப்பிலுக்கும் முன்னோடி பால்வீதி கண்டுபிடிப்பில் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்லியிருக்கிறாரு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிபாடலில் இருக்கிறவர் சொல்லிடாரு அப்படின்னு சொல்லி அது சொல்லிடாதீங்க, அது தவறு. மாணிக்க வாசகர் தான் சொல்லியிருக்காரு. மா பரிபாடல் வந்து பெருவெடிப்பு கொள்கை அது சம்பந்தமாக சொல்லுது. அந்த பால்வீதி இருக்கிறத பற்றி சொல்றது மாணிக்க வாசகர் திரு அண்டப்பகுதி. இருபத்தி ஐந்து பெரு வெடிப்பு பற்றி கூறும் சங்க இலக்கிய நூல் எது?
இப்போ தான் பார்த்தோம், பரிபாடல் தான். பரிபாடல் திரு அண்ட பகுதி பால்வீதி சம்பந்தமானது, பரிபாடல் பெருவெடிப்பு சம்பந்தமானது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருவெடிப்பு. சரிங்களா? பெரு வெடிப்பு, வே வே வெடிப்பு. ஸோ இருபத்தஞ்சு மல்டி சாய்ஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் இருபத்தஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதனால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அல்லது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தமிழ், ஏன்னா தமிழ் Compulsory Language Test நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் மற்ற சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழில் பாஸ் பண்ணாமல் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்டில் நூற்றம்பதுக்கு நூற்றம்பதே எடுத்தாலும் அது வேஸ்ட்டு. அதனால் தமிழில் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய மெயின் சப்ஜெக்டையும் நீங்கள் படிக்கணும். அதனால் தமிழ் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் படித்தே தீரணும், வேறு வழி கிடையாது. அல்லது நம்மளுடைய நம்ம தமிழ் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், நிறைய வீடியோ போட்டோம், இப்போ கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேலே வீடியோ போட்டோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட போதும், அதே போதும், அதே அதிகம். பாஸ் மார்க் வாங்கினா போதும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு இதே போதும். தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாஸ் மார்க் அது போதும், அதுக்கு தகுந்த அளவுக்கு படிக்கணும். அதுவே சிரமன்றது தான் இப்போ பிரச்சனை. ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் முதுகலை ஆசிரியராக பணியில் அமர்ந்து முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி நம்ம சேலரி அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகணும். அதுக்கு முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம், எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுடைய மேஜர் சப்ஜெக்டை கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைஞ்சே தீருவோம். நன்றி.